நான் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லா பிரச்சனையும் சொல்லிடுறேன். அதை எப்படி தீர்த்துருவேன், அப்படி தீர்க்க முடியலன்னா நான் என்ன பண்ண போறேன்றதையும் நான் இங்கே வாக்குறுதியாக கொடுத்துட்டு போறேன். இனிமேட்டு நாங்கள் வந்து செய்ய போற விஷயங்கள் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மாற்று விஷயத்தை உருவாக்கும். எப்படிங்கிறத நான் சொல்றேன். நீங்கள் இதுவரைக்கும் வாக்களிச்சு வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேற, அவங்கள நான் பேச விரும்பலை. ஏன்னா அவங்க எதுவுமே செய்யலை. அவங்கள திரும்ப திரும்ப அந்த குறைய சொல்லி சொல்லி குறைய சொல்றதோட நீ நிறைய என்ன பண்ண போறேன்னு என்ன எல்லாரும் கேட்க தான் போக போறீங்க. அதுக்கு நான் பதில் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். நான் கல்வி பயின்றது தேசிய கல்லூரியில தான் படித்தேன். நான் இந்த திருச்சி மண்ணின் மைந்தன். பாராளுமன்றத்துக்கு மட்டும்தான் நான் உறுப்பினர். மற்றபடி இங்க இருக்க உங்க மக்கள்ல நானும் ஒரு பிரதிநிதி தான். இங்க இருக்க மக்கள் பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ஓட்டர்ஸ் வாக்காளர்கள் இருக்கிறாங்க இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எனக்கு வாக்களித்து நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்ததுக்கு அப்புறம் உங்க தொகுதி சார்ந்தோ உங்க ஏரியா சார்ந்தோ என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்னை நேரடியாக அணுகலாம். ஆனா இதற்கு முன்னாடி நீங்க வாக்களிச்ச யாரையும் தொகுதியில பார்க்கறதே உங்களுக்கு பெரிய விஷயமா கிடந்துச்சு. எப்ப வேணா என்னை கூப்பிடலாம். அதுக்காண்டி காலையில ஃபோன் பண்ணி இந்த டாஸ்மாக கொஞ்சம் சீக்கிரம் தொடங்கன்னு சொல்லிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எல்லா கட்சியும் கடைசி பத்து நாள் பதினஞ்சு நாளை நம்பி களத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா எல்லாரும் பணபலத்தை நம்பி வந்திருக்காங்க. நாங்க மக்கள் பலத்தை நம்பி வந்திருக்கோம். மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை கொடுங்க. கண்டிப்பான முறையில் இந்த நாடாளுமன்றம் வந்து நாம் தமிழர் ஆளும் மன்றமாக மாறும். நாம் தமிழர் ஆளும் மன்றமாக இருந்தால் அந்த மன்றத்தில் நம் தமிழர்களின் அனைத்து உரிமைகளும் அடிச்சு பறிக்கப்படும். நான் வாங்கி தரேன். நம்ம நாட நம்ம நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் வாங்கி கொடுப்பாங்க. அதுல எந்த ஐயப்பாடும் உங்களுக்கு வேணாம்.